மகிஷாசுர வதத்திற்குப் பின் சிவனும் விஷ்ணுவின் மோகினி அவதாரமும் இணைந்தனர். அந்த தெய்வீக சங்கமத்தில் தர்மத்தைக் காக்க ஹரிஹரசுதன் அவதரித்தான். பம்பை நதிக்கரையில் கழுத்தில் மணியுடன் அந்த குழந்தை கிடந்தது. வேட்டையாட வந்த பந்தள மன்னன் அதைக் கண்டான். குழந்தை இல்லாத மன்னன் அதை இறைவனின் பரிசு என்றான். கழுத்தில் மணி இருந்ததால் மணிகண்டன் எனப் பெயர் சூட்டினான். வளர்ந்த மணிகண்டன் குருவின் வாய் பேச முடியாத மகனுக்கு பேசும் சக்தி அளித்து அற்புதம் செய்தான். மன்னன் மணிகண்டனுக்கு முடிசூட்ட நினைத்தான். ஆனால் வஞ்சக மந்திரி அதை விரும்பவில்லை. மந்திரியும் ராணியும் இணைந்து சொந்த மகனுக்கே நாடு கிடைக்க வேண்டும் என சதி செய்தனர்.
ராணிக்கு தீராத தலைவலி என நாடகமாடினார்.
புலிப்பால் குடித்தால் மட்டுமே நோய் தீரும் என பொய் சொன்னார்கள். தந்தையின் தவிப்பைக் கண்ட மணிகண்டன் தாய்க்காக புலிப்பால் கொண்டு வருவேன் என உறுதியளித்தான். அவன் இருமுடியுடன் தனியே காட்டுக்குக் கிளம்பினான். காட்டில் மகிஷி எனும் அரக்கி ரிஷிகளை துன்பமுறுத்தினாள். அவளை அழிப்பதே அவதார நோக்கம். அழுதைக்கரையில் மணிகண்டனுக்கும் மகிஷிக்கும் கடும் போர் நடந்தது. வில்லை எறிந்து வாள் எடுத்து சிறுவன் சிங்கமெனச் சுழன்று போரிட்டான். மகிஷியின் மீது ஏறி நர்த்தனமாடி அவளை வதம் செய்து உடலை தூக்கி எறிந்தான். தேவர்கள் மகிழ்ந்தனர். இந்திரனே புலியாக மாறினான். மற்ற தேவர்கள் புலிக் கூட்டமாக மாறினர். மணிகண்டன் அந்த புலியின் மீதேறி கம்பீரமாக நாடு திரும்பினான். புலிக் கூட்டத்துடன் வந்த மகனைக் கண்டு நாடே மிரண்டது. ராணியும் மந்திரியும் நடுங்கி மணிகண்டன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டனர். மணிகண்டன் தன் அவதாரம் முடிந்தது என்றார். தவம் செய்யச் சபரிமலை சென்றார். அவர் எய்த அம்பு விழுந்த சபரிமலையில் ஆலயம் எழுப்பப்பட்டது. பதினெட்டு படிகளுக்கு மேல் அவர் அமர்ந்தார். இன்றும் நித்ய பிரம்மச்சாரியாய் தர்மசாஸ்தாவாக அங்கு பருள்கிறார். சுவாமிப்பா ஐயப்பா மகர ஜோதியாய் இன்றும் காட்சி தந்து பக்தர்களை காக்கிறார்.